கனவிலும் நினைக்காதது நடந்தது. தலையில் கையை வைத்த தளபதி விஜய். மெரினாவில் நடந்த துயரச் சம்பவத்தை பார்த்து விஜய் தனது மாநாட்டை எப்படி நடத்தப் போகிறோம் என்று பயத்தில் உறைந்திருக்கிறாராம். நடிகர் விஜய் ஆண்டின் தொடக்கத்தில் அரசியலில் குதிக்கப் போவதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியில்லை, 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் என்று அறிவித்து அரசியலுக்கு நுழைந்தார். அதன் முதல் பகுதியாக கட்சியின் கொடி அறிமுகம் விழா சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. கொடி மீது பல்வேறு விமர்சனங்கள் மற்றும் சட்ட ரீதியிலான சிக்கல்கள் இருந்தாலும் தனது ரசிகர்கள் மத்தியில் எளிதாக அதை சென்றடைய வைத்து விட்டார். மேலும் அதை தொடர்ந்து ஈவேரா நினைவு நாளன்று அவருக்கு பயபக்தியுடன் மரியாதை செய்த சம்பவம் அவரை பலத்த விமர்சனத்திற்கு ஆளாக்கியது. அது எப்படி கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூறாமல் கிறித்துவ மற்றும் இஸ்லாமிய விழாக்களுக்கு மட்டும் வாழ்த்து கூறிவிட்டு தற்போது ஈவேரா பிறந்த நாளுக்கு மரியாதை செலுத்தியதன் மூலம் விஜய் தனது இந்து வெறுப்பு மனப்பான்மையை காட்டிவிட்டார் என இந்து மத ஆர்வலர்கள் விஜய்க்கு எதிராக கருத்து கூறி வந்தனர். இது ஒருபுறம் இருக்க, கட்சியின் முதல் மாநாட்டை நடத்த முழுவதுமாக தமிழக வெற்றி கழகம் இறங்கி இருக்கிறது. இந்த மாநாட்டின் மூலம் தமிழகத்தில் இருக்கும் பிற கட்சிகளுக்கு நமது மக்கள் செல்வாக்கை காட்ட வேண்டும் என விஜய் நினைத்திருப்பதால் ஒட்டுமொத்த ரசிகர் பட்டாளத்தையும் மாநாட்டுக்கு அழைத்திருக்கிறார். அதனால் அதற்கான ஏற்பாடுகள் பார்த்து பார்த்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மெரினாவில் நடந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இது குறித்து நடிகர் விஜயும் சென்னையில் இந்திய விமானப்படை சார்பில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியின் போது 5 பேர் உயிரிழந்த நிகழ்வு வேதனை அளிக்கிறது. அவர்களது குடும்பத்தினருக்கு தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் போது அடிப்படை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவை மீது அரசு போதுமான கவனம் செலுத்தவில்லை என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்திய செய்திகள் ஊடகங்களில் வந்துள்ளன. இப்படி மக்கள் அதிக அளவில் கூடும் இடங்களில் அடிப்படை மற்றும் அத்தியாவசிய தேவைக்கான வசதிகளையும் பாதுகாப்பையும் திறம்பட செயல்படுத்துவதில் இனிவரும் காலங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று வழக்கம் போல் விஜய் அறிக்கை வெளியிட்டார். ஆனால் மெரினாவில் நடந்த சம்பவத்தின் மூலம் விஜய் அரசியல் லாபத்தை பெற்றாலும் மற்றொரு பக்கம் தான் நடத்தவிருக்கும் மாநாட்டின் மீது பெரிய அச்சம் தொற்றிக் கொண்டிருக்கிறதா? இந்த சம்பவத்தை பார்த்த பிறகு எப்படி ரசிகர்கள் மாநாட்டிற்கு வருவார்கள்? அப்படியும் அவர்கள் வந்தாலும் மாநாடு சிறப்பாக நடக்க வேண்டும் என்று பயந்து கொண்டு கட்சியினருக்கு சில முக்கிய உத்தரவுகளை கொடுத்திருக்கிறாராம் விஜய். வரக்கூடியவர்கள் தங்கள் வாகனங்களில் இன்சூரன்ஸ் மற்றும் RC புக்கை கட்சி தலைமைக்கு அனுப்ப வேண்டும் என்று உத்தரவு பறந்திருக்கிறது. விஜயின் பயத்தில் நியாயம் இருக்கிறது. மெரினாவில் நடந்த சம்பவத்தை கண்டு நிச்சயமாக மாநாட்டிற்கு கூட்டம் வருவதற்கான வாய்ப்பு குறைவு. மேலும் இந்த மாநாட்டின் மூலம் தனது பலத்தை நிரூபிக்க விஜய் காத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் தற்போது விஜய் பெரும் சிக்கலில் இருந்து வருவது தெளிவாக தெரிகிறது என விமர்சன பார்வையும் எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.